Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு 10 மினிட்ஸ்லேயே சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசியை வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. நம்ம பேக்கரியில் அதிக காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுவோம். அந்த மாதிரி இனி வாங்கி சாப்பிட தேவையில்லை. ஒரு 10 மினிட்ஸ் இருந்தால் போதும், சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். வாங்க அந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம TN Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது ஒரு கடாயில் நான் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். எந்த கப்பில் மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் நீங்கள் தண்ணி அளந்துக்கோங்க. இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், 1 ஸ்பூன் வெள்ளை எள்ளு, 1 ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை, 1 ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி இதெல்லாம் சேர்த்து கொதிக்க விட்டுருங்க. இப்போது தேவையான அளவு சில்லி பவுடர் 1 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட நான் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேன். உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா பட்டர், எண்ணெய் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா கொதிக்கட்டும். இப்போது நல்லா கொதி வந்திருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி மாவை சேர்த்துக்கலாம். நான் 2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேன். 2 கப் தண்ணிக்கு 2 கப் அரிசி மாவு நான் சேர்க்குறேன். இப்போது சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 செகண்டுக்கு அப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதை கம்ப்ளீட்டாக ஒரு மூடி போட்டு ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா தான் நாம் மாவு பிசைய முடியும். இப்போது ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஆற விட்டுடலாம். இப்போது நல்லா ஆறிடுச்சு. இப்போது இந்த மாவை நல்லா ஒன்றா திரட்டி எடுத்துக்கலாம். நம்ம எப்படி சப்பாத்தி மாவு பிசைவோமோ அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் நீங்கள் தண்ணி அளந்துக்கோங்க. இல்லைன்னா தண்ணி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு எண்ணெய் வந்து இழுக்கும். அதனால தான் நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி சப்பாத்தி மாவு மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
இப்போது ரவுண்ட் ஷேப் கொண்டு வந்தாச்சு. இப்போது மேலே அரிசி மாவு தூவிட்டு நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் கட் பண்ண முடியும். ரவுண்டு ஷேப்பாலாம் தேய்க்க முடியாது. இது அரிசி மாவில் பண்ணுறதுனால அன்னிவனாக தான் வரும். நாம் ஓரங்களை கட் பண்ணி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுருங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு தின்னாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஓரங்களை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு பீஸா கட்டரை வச்சு கட் பண்ணுறேன். உங்களுக்கு பீஸா கட்டர் இல்லைன்னா நீங்கள் கத்தியில் கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்கொயர் ஷேப் வேணுன்னா நீங்கள் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நான் டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணுறேன். உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது அவ்வளோதான், நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி எல்லா மாவையுமே நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஆயிலில் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு சின்ன பிளேட்டில் மாற்றிட்டு மொத்தமாக சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி சேர்க்குறதுனால நம்ம கையில் ஆயில் வந்து தெறிக்காமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி நான் சேர்க்குறேன். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். அந்த எண்ணெயோட சத்தம்லாம் அடங்குனதுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுக்கணும். இப்போது சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. இதை எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா மாவையுமே செஞ்சு எடுத்துக்கோங்க. சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணியாச்சு. டீ காஃபி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.